பிரபல ஹிந்தி நடிகர் ameerkhan எப்போதுமே தனது படங்களில் வித்தியாசமான கெட்டப்புகளை ஏற்று அதற்காக தன்னை வருத்திக் கொண்டு உழைக்கும் ரகம். ameerkhan நடிப்பை தாண்டி தயாரிப்பு, இயக்கம் அசத்துபவர். தற்போது சாய் பல்லவியை வைத்து படம் இயக்கி வருகிறார். இந்த நிலையில் ameerkhan வெளியிட்ட ஒரு போஸ்ட் ரசிகர்களை பெரும் அதிர்ச்சியிலும் கவலையிலும் ஆழ்த்தியுள்ளது. அடுத்த 10 ஆண்டுகள் மட்டுமே நான் சினிமாவில் நிலைத்திருப்பேன். 10 வருடத்தில் ஏற்கனவே 6 படங்களில் ஒப்பந்தமாகிவிட்டேன். அதன் பிறகு சினிமா துறையிலிருந்து விலகுவேன். நான் லால் சிங் சதா படத்தின் போதே ஓய்வு பெற முடிவெடுத்தேன். கொரோனா சமயத்தில் ஒரு விஷயத்தை நான் உணர்ந்தேன். 18 வயது தொடங்கி இப்போது வரை என்னுடைய இளமை காலம் முழுவதையும் நான் சினிமாவிலேயே செலுத்திவிட்டேன். எனது தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கைக்காக நேரம் செலவழிக்கவில்லை. இரு மனைவி மற்றும் குழந்தைகளுடன் நான் நேரம் செலவிட்டதே இல்லை. அவர்களுடன் நேரம் செலவிட வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு ஏற்பட்டதில்லை. ஏனென்றால் சினிமாவில் சாதிக்க வேண்டும், மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்று வெறி மட்டுமே எனது குறிக்கோளாக இருந்தது. ஆனால் அது தவறு என்பதை கொரோனா காலம் எனக்கு உணர்த்தியது. குடும்பத்திற்காக நேரம் செலவழிக்காத தருணத்தில் நான் திருமணம் செய்திருக்க கூடாது. இப்போ நினைக்கும் போது எனக்கு குற்ற உணர்வாக இருக்கிறது. அதனால் இனி 10 வருட காலம் மட்டுமே இருந்துவிட்டு அதற்கு பிறகு குடும்பத்துடன் மட்டுமே நேரத்தை செலவிடப் போகிறேன் என்று கூறியுள்ளார். ஏற்கனவே 2 திருமணம் ஃபெயிலியரான நிலையில் 3வது திருமணம் செய்யும் எண்ணம் இருப்பதாகவும் தனக்கு ஒரு துணை வேண்டும், ஆனால் இந்த வயதில் திருமணம் செய்தால் அது நன்றாக இருக்குமா என்று தெரியவில்லை என்று ameerkhan அண்மையில் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போதுதான் தன் குடும்பத்தின் உணர்வுகளை புரிந்திருப்பதாக கூறியிருக்கிறார். இவரின் இந்த உணர்வுக்கு ரசிகர்கள் ஆதரவு தெரிவித்தாலும் ஒரு சிலர் சினிமாவை விட்டு விலக வேண்டாம், யோசித்து முடிவெடுங்கள் என்றும் அறிவுரை தந்திருக்கிறார்கள்.